இன்றைய முக்கிய நிகழ்வுகள். போலி இணையதளம் மூலம் கிரிக்கெட் டிக்கெட் விற்பனை மோசடி, குற்றவாளிகளுக்கு போலீசார் வலை. ஹெல்மெட் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு நடைப்பயணம், 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. நகர பகுதியில் திடீர் வெடி சத்தம், பெட்ரோல் குண்டு வீச்சா என போலீசார் விசாரணை. இந்தியா இங்கிலாந்து T20 cricket போட்டிக்கு போலி இணையதளம் உருவாக்கி டிக்கெட் விற்பனை செய்த மோசடி கும்பல் குறித்து புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்தியா இங்கிலாந்து ஆகிய இரு அணிகளுக்கு இடையே வரும் 22ஆம் தேதி முதல் பிப்ரவரி 12ஆம் தேதி வரை 3 ஒருநாள் கிரிக்கெட் போட்டி, 5 T20 போட்டிகள் நடைபெற உள்ளன. T20 தொடரின் இரண்டாவது போட்டி சென்னையில் 25ஆம் தேதி நடைபெற உள்ளது. இப்போட்டியை நேரில் காண புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்த இளைஞர் சக்தி என்பவர் சமூக வலைதளத்தில் bookcricketticket.co.in என்ற லிங்க் மூலம் டிக்கெட் புக் செய்துள்ளார். இணையதள முகவரியில் 3 பேருக்கு டிக்கெட் எடுக்க அதற்கான தொகை ரூபாய் 6360 செலுத்தியுள்ளார். ஆனால் புக்கிங் ஆன டிக்கெட் ஏதும் வரவில்லை. இது தொடர்பாக சக்தி புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். விசாரணையில் சைபர் கிரைம் மோசடி கும்பல் கிரிக்கெட் போட்டிக்கான போலியாக டிக்கெட் புக்கிங் இணையதள பக்கத்தை உருவாக்கி பணம் பறிக்கும் செயலில் ஈடுபட்டிருப்பது தெரியவந்தது. மேலும் இதேபோல் டிக்கெட் விற்பனை செய்து புதுச்சேரியில் மேலும் 5 பேர் புகார் அளித்துள்ளனர். இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சமூக வலைதளத்தில் வரும் அங்கீகாரம் இல்லாத இணையதளம் வழியாக டிக்கெட் புக்கிங் செய்ய வேண்டாம் எனவும் டிக்கெட் புக் செய்யும் போலி இணையதளத்தை முடக்கம் செய்ய கூகுள் நிறுவனத்திற்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் சைபர் கிரைம் போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு புதுச்சேரி போக்குவரத்து துறை சார்பில் நடத்தப்பட்ட ஹெல்மெட் விழிப்புணர்வு வாக்கத்தானில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ஜனவரி மாதம் முழுவதும் தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே கடந்த 12ஆம் தேதி முதல் புதுச்சேரியில் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் ஹெல்மெட் சட்டம் அமலுக்கு வந்தது. மேலும் வாகன ஓட்டிகளிடையே ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் போக்குவரத்து போலீசார் சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தையொட்டி வாக்கத்தான் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. காந்தி சிலையில் இருந்து தொடங்கிய வாக்கத்தானை போக்குவரத்து துறையின் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு சுமார் 5 கிலோமீட்டர் வரை சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
புதுச்சேரி நகர பகுதியில் திடீர் வெடி சத்தம், நாட்டு வெடிகுண்டு வீசப்பட்டதா என போலீசார் விசாரணை. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்தசாலை வாஞ்சிநாதன் வீதி பகுதியில் திடீரென மிக அதிக சத்தத்துடன் மர்ம பொருள் வெடித்தது. இது என்ன என்று தெரியாமல் அப்பகுதி மக்கள் உடனடியாக உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேருக்கு தகவல் தெரிவித்தனர். அவர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பெரியகடை காவல் நிலைய ஆய்வாளர் ஜெயசங்கருக்கு தகவல் தெரிவித்தார். உடனடியாக காவல்துறை அதிகாரிகள் விரைந்து வந்து வெடித்தது மர்ம பொருளா அல்லது யாரேனும் சமூக விரோதிகளை ஏவிவிட்டு வெடிகுண்டு வெடிக்க செய்தார்களா என்று காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். உடனடியாக விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட சமூக விரோதியை கைது செய்து சிறையில் அடைக்குமாறும், மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் இனி ஏதேனும் நடைபெற்றால் காவல்துறையை கண்டித்து போராட்டங்கள் நடத்தப்படும் என சட்டமன்ற உறுப்பினர் நேரு தெரிவித்து, இது அரசியல் சமூக விரோதிகளின் செயலாக இருக்கும் என அப்பகுதி மக்களுக்கு ஆறுதல் கூறினார். ஆரோவில் அருகே பிரசித்தி பெற்ற பாலமுருகன் கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அருகே உள்ள ஆரோவில் அடுத்த ஆலங்குப்பம் கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பாலமுருகன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயம் கடந்த ஆண்டு திருப்பணி குழுவினரால் ரூபாய் 80 லட்சம் செலவில் 21 அடி உயர முருகன் சிலை மற்றும் கோவில் பூரண அமைக்கப்பட்டு அதன் பணிகள் நிறைவடைந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. கும்பாபிஷேக விழாவில் முக்கிய நிகழ்வான குடமுழுக்கு விழா இன்று காலை துவங்கியது. இதில் கோவிலில் செம்மினால் ஆன கோபுர கலசத்திற்கு ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் சுவாமிகள் புனித நீர் ஊற்றினர். இந்த கும்பாபிஷேகம் விழாவிற்கு பல்வேறு பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கேஸ் அடுப்பில் சமைக்கும் போது ஏற்பட்ட விபத்தில் நர்சிங் மாணவி கண் பாதிப்பு. சேந்தநத்தம் கிராமத்தை சேர்ந்தவர் கூலி தொழிலாளி குலமணி. இவரது மகள் காயத்ரி செவிலியர் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் இன்றிரவு உணவு சமைப்பதற்காக கேஸ் அடுப்பை பற்ற வைத்தார். அப்பொழுது திடீரென்று கேஸ் அவரது முகத்தில் அடித்ததை தொடர்ந்து அவர் கதறி அழுதார். இதனை கேட்ட வீட்டில் இருந்தவர்களும் பக்கத்து வீடுகளில் இருந்தவர்களும் அலறி அடித்து ஓடி வந்தனர். உடனடியாக வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சிலிண்டர் வெடித்துவிடும் என்று அச்சத்தின் காரணமாக உடனடியாக தீயணைப்பு துறைக்கும் தெரிவிக்கப்பட்டது. அடுத்த சில நிமிடங்களில் வில்லியனூர் போலீசாரும் தீயணைப்பு வாகனத்தில் வீரர்களும் விரைந்து வந்தனர். அவர்கள் கேஸ் வெளியேறி கொண்டிருந்த சிலிண்டரை பத்திரமாக மீட்டனர். அதே வேளையில் கேஸ் அடித்து பாதிக்கப்பட்ட காயத்ரியை தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவர்கள் அவருக்கு ஒரு கண் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்து உயர் சிகிச்சைக்கு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அடுப்பின் ரெகுலேட்டர் பழுதாகி மாற்றப்படாமல் இருப்பதே விபத்திற்கு காரணம் என்று தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் பொதுமக்களின் அச்சத்தை போக்கி புறப்பட்டனர். வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இது பற்றி மருத்துவமனையில் காயத்ரிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
புதுச்சேரியில் கடற்கரை சாலையில் நடைபெற்ற பொங்கல் கலை விழாவில் நாட்டுப்புற இசைக்கலைஞர்கள் சின்ன பொண்ணு, வேல்முருகன் பங்கேற்று நாட்டுப்புற பாடலை பாடியது அனைவரையும் கவர்ந்தது. புதுச்சேரி சுற்றுலாத்துறை பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் கலை விழாவை நடத்த திட்டமிட்டு கடற்கரை சாலை காந்தி திடலில் நேற்று தொடங்கியது. இதில் சினிமா பின்னணி பாடகர்கள் மாலதி, முகேஷ், நாட்டுப்புற இசை கலைஞர்கள் சின்ன பொண்ணு, வேல்முருகன் மற்றும் பல்வேறு கலைஞர்கள் பங்கேற்று நாட்டுப்புற பாடலை பாடி சுற்றுலா பயணிகளை கவர்ந்தனர். மேடையில் கலைஞர்கள் பாடலை பாடிய போது இளம் பெண்கள், இளைஞர்கள் உற்சாகமாக நடனமாடினர்.
மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, பஞ்சவர மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, பஞ்சவர வழி இல்லையா வந்து நில்லு.
நடிகர் சந்தானத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது ரசிகர்கள் திரையரங்கில் கேக் வெட்டி 50 பேருக்கு காய்கறி, 100 பேருக்கு இலவசமாக திரைப்பட டிக்கெட், 50 பேருக்கு இலவச புடவை வழங்கி கொண்டாட்டம். சந்தானம் நடித்து பொங்கல் அன்று வெளியான மதகஜ ராஜா திரைப்படம் வெற்றிகரமாக திரையரங்கில் ஓடிக்கொண்டுள்ளது. இந்த நிலையில் வரும் ஜனவரி 21 நடிகர் சந்தானம் பிறந்தநாள். அதை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி அண்ணா சாலை ரத்னா திரையரங்கில் புதுச்சேரி சந்தானம் தலைமை ரசிகர் மன்ற தலைவர் அருண் தலைமையில் சந்தானத்தின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த கொண்டாட்டத்தில் சந்தானத்தின் கட்டவுட்டிற்கு மலர்கள் தூவியும் பால் அபிஷேகம் செய்தும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்களுக்கு இலவசமாக காய்கறிகள், தூய்மை பணியாளர்கள் 100 பேருக்கு ஒரு நாள் விடுமுறை எடுத்து சந்தானம் படத்தை காணும் வகையில் இலவச திரைப்பட டிக்கெட் மற்றும் 50 பேருக்கு இலவசமாக புடவைகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து சந்தானத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு கேக்குகள் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. புதுச்சேரி பகத்சிங் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாசக்தி பரிகார வாராகி அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. புதுச்சேரி கருவடிக்குப்பம் பகத்சிங் நகரில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகாசக்தி பரிகார வாராகி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள வராகி அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பால், தயிர், சந்தனம், குங்குமம், பன்னீர் மற்றும் கலச நீர் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு சந்தனக்காப்பு அலங்காரம் மற்றும் மலர்களால் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு அலங்காரத்தில் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.
Oussudu சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பிடாரியம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் மற்றும் தேர் வெள்ளோட்டம் வைபவம் நிகழ்ச்சியை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பிடாரியம்மன் ஆலய நூதன ரத பிரதிஷ்டை புதிய திருத்தேர் லகு கும்பாபிஷேகம் மற்றும் வெள்ளோட்ட வைபவம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி திருத்தேர் வெள்ளோட்டம் வைபவம் நிகழ்ச்சியை வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். முன்னதாக நேற்று மாலை மகா யாகசாலை பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக இன்று காலை இரண்டாம் கால பூஜை ஆரம்பம், விசேஷ உபசாரம் கோபூஜை, அதனைத் தொடர்ந்து மூல மந்திர ஹோமமுடன் யாத்ராதானம், கடன் புடப்பாடு, லகு கும்பாபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து திருத்தேர் வைபவம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில செயலாளர் ஜெயக்குமார் ரெட்டியார், பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், பாஜக முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார், பாஜக தொகுதி தலைவர் முத்தாலு முரளி உட்பட ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் திருத்தேர் வெள்ளோட்ட வைபவத்தினை முன்னிட்டு பாஜக முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார் ஏற்பாட்டில் குளிர்பானம், மோர் ஆகியவை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி நித்யலட்சுமி, திருத்தேர் குழு மற்றும் கூடப்பாக்கம் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் நவமால் காப்பேர் மதுரா அண்ணாநகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் நவமால் காப்பேர் மதுரா அண்ணாநகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலய மகா கும்பாபிஷேகமானது இன்று விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த 18/1/2025 அன்று காலை அனுக்னை, விக்னேஸ்வர பூஜை, சங்கல்பம், கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், பூர்ணாகதி தொடர்ந்து பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று காலை 8:30 மணி அளவில் இரண்டாம் கால பூஜை, ரக்ஷா பந்தனம், யாத்ரா தானத்தை தொடர்ந்து மகா பூர்ணாகதியுடன் கலச புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சரியாக 10:45 மணி அளவில் மூலவர் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு வேத வித்தவர்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தமிழ் கடவுள் முருகனின் அருள் ஆசியை பெற்று சென்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நவமால் காப்பேர் ஊராட்சி அண்ணாநகர் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு. போலி இணையதளம் மூலம் கிரிக்கெட் டிக்கெட் விற்பனை மோசடி, குற்றவாளிகளுக்கு போலீசார் வலை. ஹெல்மெட் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு நடைப்பயணம், 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. நகர பகுதியில் திடீர் வெடி சத்தம், பெட்ரோல் குண்டு வீச்சா என போலீசார் விசாரணை. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.